ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிள்ளையார் பிடிப்பதால் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். புற்று மண்ணில் விநாயகர் செய்தால் வியாபாரம் பெருகும். கல்லில் விநாயகர் செய்தால் வெற்றி தருவார். வாழைப்பழத்தில் விநாயகர் செய்தால் வம்ச விருத்தி அடையும். வெண்ணெய் விநாயகர் கடன் தொல்லைகள் விலகும். சர்க்கரையில் விநாயகர் செய்தால் நோயின் வீரியத்தன்மை குறையும். மஞ்சள்ல விநாயகர் செய்தால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். குங்குமத்தில் விநாயகர் செய்தால் செவ்வாய் தோஷம் நீங்கும். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். சாணத்தில் விநாயகர் செய்தால் சகல விதமான தோஷங்கள் நீங்கி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சந்தனத்தில் விநாயகர் செய்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். விபூதியில் விநாயகர் செய்தால் உஷ்ணமான நோய்கள் அகலும்.